Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் அனிருத் தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மியூசிக் டைரக்டர் அனிருத் தீபாவளி அன்னைக்கு, அதாவது தீபாவளிக்கு இதுவரை பார்த்திங்கன்னா நாலு படங்கள் வந்து அவர் படம் வெளி வெளியில் வந்திருக்கேன். அதை பற்றி நம்ம முழுமையாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வணக்கம் சென்னை. வணக்கம் சென்னை வந்து பார்த்திங்கன்னா சிவா நடிச்சிருக்கிறாங்க. இது வந்து தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு தான் ரிலீஸ் ஆச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரியா ஆனந்த் வந்து நடிச்சிருக்கிறாங்க கதாநாயகியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கத்தி. கத்தி படத்தில் விஜய் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் சமந்தா வந்து சமந்தா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வேதாளம். வேதாளம் படம் உங்களுக்கே தெரியும், தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் அஜித்குமார் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்டர் சிவா தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ஸ்ருதி ஹாசன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. நாலாவது படம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு டாக்டர். டாக்டர் படம் மூலமாக நான்கு முறை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை நெல்சன் திலீப்குமார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பிரியங்கா அருண்மோகன் அப்படிங்கிறவங்க கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. மொத்தம் நாலு படங்கள் தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல அனிருத். ஓகே, இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.